மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படி யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி துவங்கலாம். புதிதாக கட்சி துவங்கிய நடிகர் விஜய்க்கு எங்களது பாராட்டுக்கள். மருதநாட்டு மக்கள் கட்சி தலைவர் பனை ராஜ்குமார் பேட்டி. மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் அமைந்துள்ள செய்தியாளர்கள் அரங்கத்தில் மருத நாட்டு மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து தலைவர் ராஜ்குமார் செய்தியாளர்களிடம் கூறியது.
வணக்கம். இன்றைக்கு மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய தலைமையக பொதுக்குழு மதுரை மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவின் மூலம் தமிழக அரசுக்கு இந்த பொதுக்குழு மூலம் நான் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எப்படி ஆந்திரா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இருநூத்தி இருபத்தி அஞ்சு அடி உயரத்தில் சிலை அமைத்திருக்கிறார்களோ, அதே போன்று தமிழ்நாட்டில் சென்னை சென்னையில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு இருநூத்தி இருபத்தி அஞ்சு அடி உயரத்தில் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பொதுக்குழு மூலம் தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு சக்திகளோடு இணைந்து மருதநாட்டு மக்கள் கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்போம் என்று இந்த பொதுக்குழுவில் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு பரமக்குடியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்க மணிமண்டபம் அமைப்பதற்கு ஆணையிட்ட தமிழக அரசுக்கு இந்த பொதுக்குழு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. மேலும் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு நெற்கட்டும் செவலில் மணிமண்டபம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி அதை நடைமுறைப்படுத்திய தமிழக அரசுக்கு மருதநாட்டு மக்கள் கட்சி இந்த பொதுக்குழு மூலம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.